நம்ம புஸ்ஸி ஐயாவோட ஒரு வீடியோ ஒன்று சோசியல் மீடியாக்களில் வைரல் ஆகிட்டுருக்கு. பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினரை விஜய் அவர்கள் இன்னைக்கு சந்திக்கிறாங்க. விஜய் சந்திக்கிறதுக்கு முன்னாடி அங்கே எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம புஸ்ஸி ஐயா வந்து போயிருக்காரு. அப்போ ஒரு பள்ளம் இருந்திருக்கு. இவர் விஜய் அப்படின்னு மனசில் நினச்சிட்டாரா என்னன்னு தெரில, ஒரே தாண்டா தாண்டி இருக்கார். விஜய்னா படத்தில் டூப் போட்டு தாண்டுவார். ஆனால் இவர் டைரெக்டாகவே தாண்டினதுனால பாவம் கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டார். வயசான காலத்தில் விஜய்னாவுக்காக இந்த அளவுக்கு பாடுபடுறாரு. ஆனால் இவருக்கும் விஜய்னாவுக்குமே சிண்டு முடிகிற வேலையை மீடியாக்கள் செமையாக பார்த்துட்ருக்காங்க. சரி, அது கொஞ்சம் வருத்தமான விஷயந்தான், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அது போக நம்ம புஸ்ஸி ஐயாட்ட நிருபர்கள் ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவர் மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு எதுக்கு இவ்வளோ பில்டப்பு, எதுக்கு இவ்வளோ செட்டப்பு அப்படின்னு ஒரு நிருபர் வந்து கேட்டார். அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் நம்ம புஸ்ஸி ஐயா கொஞ்ச நேரம் அப்படியே ஷாக் ஆகிட்டார்.
கட்சி தலைவர் சாதாரண ஒரு மக்களை சந்திக்கிறதுக்கு இவ்வளோ ஒரு ஏற்பாடு, இவ்வளோ பிரம்மாண்டம் தேவைங்களா? இல்ல, ஒரு மக்களை சந்திக்கிறதுக்கு இவ்வளோ பிரம்மாண்டம் தேவையா? இவ்வளோ செட்டப் தேவையா?
சரி, எது எப்படியோ மொத்தத்தில் பல கட்டுப்பாடுகளுடன் இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு போராட்ட குழுவினரை சந்திக்கிறாங்க.